திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே உள்ள மங்கமால்புரம் ஊராட்சியில் இறுதி ஊர்வல வாகனம் குளிர்சாதன பெட்டி உள்ளிட்டவைகளை இலவசமாக வழங்கி இலவச இறுதி சடங்கு சேவை தொடக்கம் இறுதி காலம் வரை மக்களுக்காக இறுதி சடங்கு சேவையை தொடருவேன் ஊராட்சி மன்ற தலைவி பேட்டி திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே உள்ள மங்கமால்புரம் ஊராட்சியில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர் இந்த பகுதியில் வசிக்கும் பொதுமக்களின் குடும்ப நபர்கள் யாரேனும் இயற்கை எய்தும் பட்சத்தில் அந்த குடும்பத்தினர் பயன்பெறும் வகையில் இலவச சேவை தொடக்க விழா நடைபெற்றது ஊராட்சி மன்ற தலைவி பவித்ரா அருண்காந்தி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த விழாவில் இறுதி சடங்கிற்கு தேவையான இறுதி ஊர்வல வாகனம் குளிர்சாதன பெட்டி நாற்காலிகள் பந்தல் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை ஊராட்சி மன்ற தலைவி சொந்த செலவில் பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கினார் குறித்து ஊராட்சி மன்ற தலைவி கூறுகையில் அனைவருக்கும் வணக்கம் நான் மங்கம்மால்புரம் ஊராட்சி மன்ற தலைவர் இங்கே பார்த்தீங்கன்னா இறுதி சடங்கிற்கு தேவையான சாமினா பந்தல் சேர் அப்புறம் கூலிங் பாக்ஸ் சொர்க்கரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இறந்தவர்களை ஏற்றி செல்ல வாகனம் இதெல்லாம் நாங்கள் எங்கள் மக்களுக்காக வழங்குகிறோம் ஏன் அப்படின்னு இங்கே பலரது கேள்வியாக இருக்கும் ஏன்னா இறப்பு அப்படிங்கிறது வந்து இயற்கையாக நடக்கிற ஒரு ஒன்று திடீர்னு நடக்கக்கூடிய ஒன்று அப்போது அந்த நேரத்தில் நம்ம தாத்தா இறந்துட்டாங்க பாட்டி இறந்துட்டாங்களே அப்படின்னு நமக்கு துக்கம் தலைக்கு மேலே இருக்கும் அந்த சமயத்தில் அடுத்து என்னன்னு பார்த்திங்கன்னா பண தேவை வந்து நமக்கு முக்கியமானதாக இருக்கும் கடனை வாங்கியாவது நம்ம இறுதிச் சடங்கை சிறப்பாக நடத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் எதிர்பார்ப்போம் எங்கள் மக்கள் குறிப்பாக அப்படி எதிர்பார்ப்பாங்க அதனால் அவங்களில் ஒருத்தியாக அவங்க குடும்பத்தில் ஒருத்தியாக இருந்து இதை நான் செயல்படுத்தணும்னு நினைக்கிறேன் இது என்னோட இந்த சேவை வந்து என்னோடய பதவிகாலம் இருக்கிற வரை மட்டும் இல்லை என்னோட இறுதி காலம் வரையும் நான் வழிநடத்தி செல்வேன் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்ருக்கேன் இதுக்கு உறுதுணையாக இருந்த என்னோடய கணவர் வீடிய மருண் காந்தி அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி ஏன்னா இப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சு இதை சிறப்பாக செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இந்தளவுக்கு கொண்டு வந்தது அவர் தான் அதனால் அவருக்கு என்னோடய நன்றி அப்புறம் என்னோட துணை தலைவர் அவங்களும் எனக்கு பக்கபலமாக இருந்து எனக்கு என்னென்ன ஐடியா கொடுத்தாலும் அதை சிறப்பாக செய்யலாம் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க எல்லாமே ஒன்றா சேர்ந்து மொத்தமாக இருந்து ஒரு எல்லாரோட குழு மெம்பர் மாதிரி ஒன்றா சேர்ந்து செய்கிறனால தான் இது இந்த அளவுக்கு ரீச் ஆகுது தேங்க்யூ மக்களோட கோரிக்கையாக இது இல்லை எங்களுக்காக நாங்கள் ஒவ்வொரு பெரிய காரியத்துக்கு போகும்போதும் அங்கே இருக்கிற சூழ்நிலையை பார்த்து எங்களுக்காக இதை தோணுச்சு அதனால் நாங்கள் இதை செயல்படுத்தணும்னு நினச்சோம் அதாவது பதவி காலம் வரைக்கும் தான் நான் வந்து ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கேன் பதவிகாலம் வரைக்கும் தான் நினச்சிப்பாங்க மக்கள் இது நான் இருக்கிற வரைக்கும் இதை வழிநடத்தி செய்யணுன்றது என்னோடய விருப்பம் அதுக்கப்புறம் என்னோட சங்க சார் என்னோட அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வர வேண்டியதுதான் நான் இருக்க வரைக்கும் இதை நடத்தணும் அதுக்கப்புறம் என்னோட பசங்க வாலண்டியர்ஸா என் குடும்பமாக செய்யணும்னு இல்லை யாரெல்லாம் விருப்பமோ நாங்கள் மிங்கிள் பண்ணி இதை செய்வோம்னு சொல்லி சொல்கிறோம்